ஓம் கஜானனம் பூதகணாதிசேவிதம் கபித்தஜம்பு பலஜாரபஜ்ஜிதம் உமாசுதம் சோக விநாசகாரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். வணக்கம், நான் உங்கள் அஸ்தோ அருண். கேதுவை போல் கெடுப்பார் இல்லை என்று சொல்ல கேட்டிருப்போம். கேது ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றால் கெடுதல்களை செய்வாரா? அப்படியெல்லாம் ஒரேடியாக சொல்ல முடியாதுங்க. அவர் ஜாதகத்திலே எப்படி இருக்கார், யாரோடு சேர்ந்து இருக்கிறார், எந்த கிரகத்தின் பார்வையில் இருக்கார் அப்படிங்கிறத வச்சு தான் இதெல்லாம் நம்ம ஒரு அனலைஸ் பண்ணி ஒரு முடிவுக்கு வர முடியும். குரு கேது சேர்க்கை அல்லது குருவின் பார்வை கேதுவின் மீது விழுந்தாலோ கேல யோகத்தை அல்லவா கொடுத்து விடுவார். கேல யோகம் என்றால் கோடீஸ்வர யோகம் என்று பொருள். ஆக குரு கேது காம்பினேஷன் இருந்தால், கேது குருவின் சாரம் பெற்றால், கேதுவும் குருவும், குரு 5 7 9ஆம் பார்வையாக கேதுவை பார்த்தாலோ இந்த கேல யோகத்தை அடைந்து அந்த ஜாதகர் மிகப்பெரிய யோகத்தை பெற்று சிறப்புடன் வாழ்ந்து கொண்டிருப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். இப்போ இங்கே ஒரு ஜாதகத்தை கொடுத்துருக்கேன், அதை பாருங்கள். கும்பலக்கண ஜாதகம். 10ஆம் இடத்தில் விருச்சகத்திலே கேது உச்சம். கேது உச்சமாக ஜம்முன்னு அமர்ந்திருக்கார். உச்ச கேதுவை 2ஆம் இடத்தில் இருக்கும் குரு பகவான் தனது 9ஆம் பார்வையாக கேதுவை பார்க்கிறார். அப்போ கேதுவும் குருவும் சம்பந்தம் ஆயாச்சா? குரு கேதுவை பார்க்கிறார். அப்போ கேல யோகம் இங்கே வந்து விட்டது அப்படின்னே சொல்லிடலாம். அப்போ இந்த கேது பலம் பெற்று அவர் சிறப்பான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கார் அப்படின்லாம். இதைத்தான் சொல்லுவார்கள், 10இல் ஒரு பாம்பாவது இருக்க வேண்டும் என்று. கும்பலக்கணத்திற்கு 10இலே கேது, குருவின் பார்வை வேறு. இப்படியாக அமைந்த ஜாதகர்கள் யோகசாலிகள் என்றே சொல்லிவிடலாம். இங்கே 10இல் கேது உச்சம் பெற்ற நிலையில் இருக்கார். அப்போ கேதுவுக்கு அதிக யோகம், கூடுதல் யோகம் பெற்று ஜம்முன்னு உட்கார்ந்துருக்கிறார் அந்த இடத்துல அப்படின்னு தான் சொல்லணும். 4இல் கேது இருந்தால் ஞானத்தை கொடுத்து விடுவார். இவர்கள் படிப்பில் நல்ல கவனம் செலுத்தி அதிக மதிப்பெண்களை வாங்கி சிறப்பாக இருப்பார்கள் என்றே சொல்லிவிடலாம். அதே நேரத்தில் 4இல் கேது செவ்வாயுடன் சேர்ந்திருந்தால் தாயாருக்கு பிணிப்பீடைகள் உண்டு, மருத்துவ செலவை கொடுத்து விடுவார்.
தாயாரின் உடல்நிலை ஆரோக்கியம் குறைவாகவே இருக்கும். தாயாரின் அன்பும் ஆதரவும் அரவணைப்பும் சற்று குறைவாகவே இருக்கும். தாயாருக்கும் இவருக்கும் கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் பிரிஞ்சு இருக்கிறது. இந்த மாதிரியான சூழ்நிலைகள்லாம் வரும். ஐந்தில் கேது இருந்து சுபத்தன்மையை இழந்து நிற்கும் சமயம், இந்த கேது ஐந்தில் கேது இருந்து சுபத்தன்மை பெறாவிட்டால் என்ன பண்ணுவார்னு கேட்டிங்கன்னா, புத்திர பாக்கியத்தில் கை வச்சிருவார். இவர்களுக்கு குழந்தை பிறப்பதில் தாமதம். ஆஸ்பத்திரிக்கெல்லாம் போய் செக்கப் பண்ணி பல லட்சம் ரூபாயை செலவு பண்ணி கடைசியில் சுவீகாரம் தத்து எடுக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். ஐந்தில் கேது இருந்தால் கொஞ்சுவதற்கு பிஞ்சு இருக்காது என்றே சொல்லுகிறார்கள். அதில் எனக்கு உடன்பாடு இல்லை. குரு பார்த்தாலோ சுபர்கள் பார்த்தாலோ சுபர்கள் திசை நடந்தாலோ இதெல்லாம் மாறும். ஒரு மருத்துவ செலவுக்கு பின் குழந்தை பாக்கியம் கிட்டும் அப்படின்னே சொல்லிடலாம். ஆக இந்த குழந்தை பிறப்பதில் பல சங்கடங்களை கேது கொடுப்பார். அபார்சன் ஆகிறது, குழந்தை தங்காமல் போகிறது, குழந்தை பிறப்பதில் பல இடையூறுகளை கொடுப்பது, இதுவெல்லாம் கேதுவின் குணம். ஏழில் கேது இருந்தால் திருமணம் நடப்பதில் பல இடையூறுகளை சந்திக்க வேண்டும். திருமண தடைகள் வந்துக்கிட்டே இருக்கும். 35 வயசாச்சு, 40 வயசாச்சு, இன்னும் என் பொண்ணுக்கோ பையனுக்கோ கல்யாணம் ஆகலை அப்படின்னு பெற்றோர்கள் ஏக்கத்துடன் பெருமூச்சு விட்டு கொண்டே இருப்பார்கள். திருமணம் போன்ற சுபமங்கல நிகழ்ச்சிகள் தள்ளி போய்கொண்டே இருக்கும். அப்படியே திருமணம் நடந்தாலும் அந்த திருமணம் வாழ்க்கை ருசிக்காது, இனிக்காது, சுவைக்காது. கணவன் ஓரிடமும் மனைவி ஓரிடமும் பிரிந்து இருக்கும் சூழ்நிலைக்கு தள்ளப்படுவார்கள். இருமணமும் ஒன்றானால் திருமணம், இங்கே இருமணமும் ஒன்று சேரவில்லை என்றால் அது மறுமணம் என்றே சொல்லிவிடலாம். இந்த பொண்ணுக்கு பையனை பிடிக்காமல் டைவர்ஸ் வாங்கிக்கிறது, அந்த பையனுக்கு இந்த பொண்ணை பிடிக்காமல் மறுமணம் செய்து கொண்டுவார்கள். இதெல்லாம் ஏழில் கேது பகை பெற்று பங்கப்பட்டு இருந்தால் மட்டும் இதை மாதிரியெல்லாம் நடக்கும். இவங்க கணவனும் மனைவியும் ஆளாளுக்கு ஒரு திசையில் இருப்பாங்க பிரிஞ்சிருந்து. ஏழில் கேது இருந்தால் கருத்து வேறுபாடு காரணமாக டைவர்ஸ் ஏற்படும். இல்லை என்றால் ஆளாளுக்கு ஒரு இவர் இவங்க பொண்ணு வீட்டில் இருப்பார், அவங்க அப்பா அம்மா வீட்டில் இருப்பார். இப்படியாக நடந்து கொண்டே இருக்கும். எட்டில் கேது இருந்தால் இவர் ஒரு நாஸ்திகர் என்றே சொல்லிவிடலாம். இறைப்பற்று என்பது துளி கூட இருக்காது. அதாவது சாமி கும்பிடாமல் இருந்தாலும் பரவாயில்ல, சாமியை பற்றி, தெய்வங்களை பற்றி கடுமையான விமர்சனங்களை செய்பவர்களாக இருப்பார்கள். சாமியாவது பூதமாவது அப்படின்ட்டு ஒரு விரக்தியிலேயே பேசிக்கிட்டே இருப்பாங்க. இதுவெல்லாம் 8இல் கேது இருந்தால், பாவர்களுடன் சேர்ந்தால், பாவர்கள் பார்த்தால். 9இல் கேது இருந்தால் குருவின் பார்வை அல்லது குரு சேர்ந்திருந்தாலோ இந்த ஜாதகர்களுக்கு குருவின் அருள் முழுமையாக கிடைத்துவிடும். குரு அருள் இருந்தால் திருவருள் கிட்டும் என்பார்கள். கும்பலக்கணத்திற்கு 10இல் கேது இருந்தால் உச்சமடைந்த நிலையில் இருப்பார். கேதுவின் பார்வை 8ஆம் இடம் மற்றும் 12ஆம் இடத்தின் மீது விழுகிறது. 8ஆம் இடம் ஆரோக்கியத்தை சொல்லக்கூடிய இடமாகும். அப்போ இந்த ஜாதகருக்கு உடல் உபாதைகள் இருந்து கொண்டே இருக்கும். மருத்துவ செலவுகளும் கொடுத்துக்கிட்டே இருப்பார். ஆஸ்பத்திரி வீடு, ஆஸ்பத்திரி வீடுன்னு போய்கிட்டே இருப்பார். உடலில் நானும் ஸ்கேன் எடுத்து பார்த்துட்டேங்க, எல்லாமே பண்ணிட்டேன், என்னன்னு டாக்டரும் சொல்ல மாட்டேங்கிறாரு. ஆனால் உடலில் ஒரு சோர்வு இருக்குது, ஒரு உடலில் வந்து ஒரு வலுவே இல்லை, எனர்ஜியே இல்லை, என்ன பண்ணுறனே தெரியல அப்படின்னு சோர்ந்து போய் இருப்பாங்க. இதுவெல்லாம் இப்படியான கேது இருக்கும் பட்சத்தில் நடந்து கொண்டே இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா 12ஆம் இடமான மகர ராசியை பார்ப்பது அயன சயன சுகம் நிச்சயமாக கெட்டுவிடும். அயனம் என்றால் சாப்பாடு, சயனம் என்றால் தூங்குதல். அப்போ நேரத்திற்கு சாப்பிடுவது, நேரத்திற்கு தூங்குவது இவருக்கு குதிரை கொம்பாக இருக்கும். அதுவெல்லாம் இவர்களுக்கு சாத்தியப்படாது. நைட்டு 12 மணி 1 மணிக்கு அலைஞ்சிட்டு வந்து இருக்கிறத சாப்பிட்டுட்டு அப்படியே படுப்பார். அதே மாதிரி நேரத்துக்கும் தூங்குறதில்ல, 2 மணி 3 மணி, காலைல 5 மணிக்கு எழுந்திரிச்சு ஓடுவார். அப்போ இவர் வாழ்க்கையில் ஓடிக்கிட்டே இருப்பார் அப்படின்னே சொல்லிடலாம். ஞானகாரகன் 10இல் இருந்து, மோட்சகாரகன் ராகு, ஞானகாரகன் கேது. அந்த கும்பலக்கணத்திற்கு 10ஆம் இடத்தில் கேது இருந்து 4ஆம் இடத்தை பார்ப்பது இவர்களுக்கு சிறந்த ஞானத்தை கொடுத்து விடுவார். கல்வி செல்வத்தை கொடுத்துருவார். ஒரு இறை அன்பு இருக்கும். ஒரு கோவிலில் ஒரு சில பொறுப்புகளை வகிப்பவராக இருப்பார். சாமியை பற்றி, தெய்வங்களை பற்றி நிறைய சொற்பொழிவாற்றுறது, அப்படிலாம் கதா கலாட்சேபம் பண்ணுறது, இந்த மாதிரியான இடங்களெல்லாம் இவர்கள் இருப்பார்கள். கேது 8இல் இருந்தால் அந்த ஜாதகர் பல இன்னல்கள் இடையூறுகளை சந்தித்து போராடித்தான் ஒவ்வொரு வெற்றியையும் பெற வேண்டும். அவப்பெயர்களையும் சந்திக்க நேரிடும். வாழ்க்கையில் சோதனை மேல் சோதனை இவர்கள் வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும். அதாவது வாழ்க்கை என்பது சோதனை, அதை வாழ்ந்துதான் பார்ப்போமே அப்படின்னு போராட்டமான வாழ்க்கை இவர்கள் வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கும். எப்படி பார்த்தாலுங்க கேது பலம் பெற்ற ஜாதகர்களுக்கு முழுமையான நன்மைகளை பெற முடியாது. கேது பலமிழந்த ஜாதகர்கள் வாழ்க்கையில் விரக்தி அடைந்த நிலையிலும் இருப்பார்கள்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்படியாகப்பட்ட கேது பலம் பெற்றாலும் பலம் இழந்தாலும் அவர்களுக்கு துயரம் துன்பங்கள் விரக்தி இருக்கும். பலம் பெற்றாலும் தொல்லையே தொல்லையே அப்படின்னு சொல்லி கேது எந்த ஒரு ஜாதகத்திலேயும் பலம் பெறக்கூடாது. குருவின் சேர்க்கை சுபர்களின் சேர்க்கையுடன் இருந்தால் ஓரளவுக்கு வாழ்க்கையில் தப்பிச்சு ஓரளவுக்கு அந்த சட்டத்தில் உள்ள ஓட்ட வழியாக வெளியே வந்து கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். கேது பலம் இழந்தாலும் சரி பலம் பெற்றாலும் சரி சோதனை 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 சோதனைகளை சந்திக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார்கள் என சொல்லிக்கொண்டு இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்படி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணும் பொழுது நான் பதிவிடும் அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களை தானாக வந்தடையும் என கூறிக்கொண்டு இந்த நாள் இனிய நாளாக இருந்ததற்கு இறைவனுக்கு நன்றி கூறி நாளைய பொழுது நல்லதாக விடியட்டும் என கூறிக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுபவர் உங்கள் அஸ்ட்ரோ அருண். நன்றி, வணக்கம். வாலிய வளமுடன்.